பிரஜாபதியான தட்சன் கூறிய கூற்றுகளைக் கேட்ட தாட்சாயணி என்ன செய்வதென்று அறியாமல் நின்றார். தான் ஏற்கனவே தன்னுடைய பதியை தேர்வு செய்து விட்டதை தன் தந்தையிடம் கூறவும் முடியாமல், தந்தையின் ஆணையை மீறவும் முடியாமல் நிகழ்வது நிகழட்டும் என்று சிவனிடம் பெற்ற வரத்தினை எண்ணி மனதை அமைதியாக்கி தந்தையின் முன்பு தாட்சாயணி தேவி தன்னுடைய புன்முறுவலை பூத்தார்கள். இந்நிலையில் அசுரர்களின் குருவான சுக்கிராச்சாரியார் தாரகாசுரனிடம், நீர் எவ்வகையில் முயற்சி செய்தாலும் சதியை உன்னால் கொல்ல இயலாது என்றும் தன் சீடனை அமைதியுடன் செயலாற்றும்படியும் கூறினார். ஆனால் தாரகாசுரன் குருவின் ஆணையை மீறி சதியின் சுயம்வரத்தில் தேவர்கள் போல் வேடம் தரித்து சரியான சந்தர்ப்பம் கிடைக்கும் போது சதியை கொன்றுவிடுமாறு தன் வீரர்களை அனுப்பினார். இம்முறையில் எவ்வித பிழையும் இன்றி சொன்னதை நிறைவேற்றி வருமாறு தன் வீரர்களை எச்சரித்தான் தாரகாசுரன். அசுரர்களின் குருவான சுக்கிராச்சாரியாருக்கு தாரகன் கூற்றிலிருந்து ஒன்று புலப்படலாயிற்று. அசுர குருவான சுக்கிராச்சாரியார் தேவர்களிடம் போரில் சஞ்சீவினி மந்திரத்தை அறியும் பொருட்டு சுக்கிராச்சாரியார் சிவனை நோக்கி தவம் செய்ய முடிவு செய்து ஒரு அடர்ந்த வனத்தை தேர்வு செய்து தவம் புரிய ஆரம்பித்தார். இவ்வேளையில் தட்ச பிரஜாபதி அரண்மனையில் சுயம்வரம் விழாவிற்கு மூவுலகத்தில் உள்ள தேவர்களும் ரிஷிகளின் வாரிசுகளும் வருகை புரிந்து சுயம்வர மேடையில் தாட்சாயணியின் வருகைக்காக காத்துக் கொண்டிருந்தனர். இந்நிலையில் மணமகள் அறையில் தாட்சாயணி என்ன நிகழுமோ என்று எதுவும் அறியாமல் தன் வாழ்க்கையின் போக்கினை நோக்கி கவலை தேய்ந்த முகத்துடன் காணப்பட்டார். தோழிகள் மற்றும் தன் உடன் பிறந்த சகோதரிகள் முடிந்த மாட்டில் ஆதரவு கூறியும் கலையிழந்த முகத்துடன் தாட்சாயணி காணப்பட்டார். தாரகாசுரனால் அனுப்பப்பட்ட மாறு வேடத்தில் வந்த அசுரர்கள் அரண்மனையின் நுழைவு வாயிலில் நுழைந்து வந்தபோது அவர்களின் சுயரூபம் புலனாயிற்று. பின் அந்த அசுரர்களை அரண்மனையின் மெய்காப்பாளர்களால் பிடித்து வெளியேற்றப்பட்டனர். இதைக் கண்ட தட்சன் தன் மகளுக்கு விருப்பமான மணமகன் வந்திருப்பான் என்று முடிவு செய்து நுழைவு வாயிலை மூட தன் பாதுகாவலருக்கு உத்தரவிட்டான். அரசனின் ஆணையை ஏற்று அரண்மனையை சுற்றியுள்ள அனைத்து நுழைவு வாயில்கள் மூடப்பட்டன. அரண்மனையின் அரியணை பகுதியை அடைந்த பிரஜாபதியான தட்சனைக் கண்ட அனைவரும் எழுந்து வணங்கினர். அனைவரின் வணக்கத்தையும் ஏற்றுக்கொண்டு அவரவர் இருக்கையில் அமரச் சொன்னார் தட்ச பிரஜாபதி. பிரஜாபதியான தட்சனின் சுயம்வர விழாவிற்கு என்னுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள் என்று கூறி தன் மகளான தாட்சாயணியை சுயம்வர மேடைக்கு வருமாறு அழைத்தார்.
தன் பெற்ற மகள்களில் அதிக அன்பு கொண்ட செல்லமாக சதி என்று அழைக்கும் தாட்சாயணியை திருமணக் கோலத்தில் காண மிகுந்த ஆவல் கொண்டார். தாட்சாயணி தேவி வந்தார்கள். தந்தையான தட்ச பிரஜாபதி தன் மகளின் திருமணக் கோலத்தைக் கண்டு மிகுந்த மகிழ்ச்சியுடன் காணப்பட்டார். பின் சபையின் முன்னிலையில் தன் மகளான தாட்சாயணி தேவியை அறிமுகம் செய்தார். சபையில் கூடியுள்ள அனைத்து இளவரசர்களின் திறமைகளையும் அவர்கள் ஆளும் பகுதிகளின் வளங்களைப் பற்றியும் தன் மகளான தாட்சாயணியிடம் கூறினார். தந்தையின் கூற்றை கேட்டுக்கொண்டிருந்த தாட்சாயணிக்கு தன் கணவனை தேர்ந்தெடுக்கும் நேரம் இதுதான் என்னவோ என மனம் குழம்பிய நிலையில் முகம் வாட்டத்துடன் காணப்பட்டார். அங்கு வந்த அனைவரின் விவரங்களையும் கூறி முடித்தவுடன் தன் மகளான தாட்சாயணிடம், மகளே, உனக்கு பிடித்த கணவனை இங்கு வந்துள்ள இளவரசர்களில் தேர்வு செய்து கொள்வாயாக எனக் கூறினார் தட்ச பிரஜாபதி. தந்தையின் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து சபையின் மையத்தில் இருந்த மேடையில் ஏறி அங்கு வந்த இளவரசர்களை பார்த்துக் கொண்டிருந்தார். கண்கள் பார்வையிட்டதே தவிர தன் மனதில் சிவன் பற்றிய எண்ணங்களும் புத்தியில் சிவனை பற்றிய சிந்தனைகளும் அலை பாய்ந்தன. சிவனிடம் இருந்த ஒரு சில நினைவுகளால் மனதில் பற்றற்ற நிலையில் இருந்தார் தாட்சாயணி. இக்கணம் சிவன் கண்முன் தோன்றினால் அவரிடம் செல்ல மனம் துடித்தது. சிவன் தன்னை மணப்பதாக கூறி வரமளித்தார். ஆனால் அவர் இன்னும் வரவில்லையே என எண்ணும் தருவாயில் இவர்களின் பிரிவை இதுவரை அமைதியுடன் கண்டு வந்த இயற்கை இனியும் பொறுக்க முடியாமல் அன்னையின் மனக்குறையை எம்பெருமானான சிவபெருமானிடம் கூறியதோ, அக்கணத்தில் வெண்ணிற புகை அரண்மனை முழுக்க பரவிற்று. அந்த வெண்ணிற புகையின் மையத்தில் சூலாயுதத்துடன் பிறை சூடிய சிவபெருமான் உதயமானார். சிவபெருமானின் உதயத்தைக் கண்ட தாட்சாயணி தேவி அந்த கணத்திலிருந்து மிகுந்த மகிழ்ச்சியுடன் மெய்யான மணமகளாக உண்மையான புன்முறுவலுடன் காட்சியளித்தார். சிவனின் உதயத்தை சற்றும் எதிர்பார்க்காத அங்கு கூடியிருந்த அனைவரும் திகைப்புடன் இருந்தனர். ஏனெனில் யோகியான சிவபெருமான் சுயம்வரம் நிகழும் இடத்தில் கண்டதும் அனைவருக்கும் வியப்பே. ஆனால் பிரஜாபதியான தட்சன் அழைப்பு இல்லாத வீட்டின் விழாவிற்கு வருகை தருவது என்பது அநாகரிகமான செயல் என்றும் அழைப்பு இல்லாதவர் எவ்வழியில் வந்தாரோ அவ்வழியே செல்வதே நல்லது என்றும் ஏளனத்துடன் கூறினார். பிரஜாபதியான தட்சனின் இந்த வாதத்தை சற்றும் எதிர்பார்க்காத சபையில் கூடியிருந்தோர் வியந்த அந்த கணத்தில் அங்கு தோன்றிய சிவபெருமான் எதையும் உரைக்காமல் அங்கு இருந்து மறைந்தார்.
பிரஜாபதியான தட்சன் சிவன் மறைந்ததை எண்ணி மகிழ்ந்த நேரத்தில் மணப்பெண் காணவில்லை என தோழிகள் அலறினர். தன் மகளை கவர்ந்து என் குலத்திற்கே இழிவை ஏற்படுத்தவே சிவபெருமான் இங்கு உதயமாகி உள்ளான் என்பதை அறிந்த தட்சன் பித்தனாகிய சிவபெருமானிற்கு சாபம் அளிக்கும் தருவாயில் அங்கு தேவர்கள் உதயமாகி தட்சனின் கோபத்தை கட்டுப்படுத்த முயன்றனர். மூவுலக தேவர்களை கட்டுப்படுத்தும் வன்மை கொண்ட தட்ச பிரஜாபதி அவர்களின் அறிவுரைகளை ஏற்க மறுத்தார். பின் தன் தந்தையான பிரம்மதேவர் அங்கு உதயமானார். ஆனால் தன் தந்தையை மதிக்காமல் சிவனை அவமானப்படுத்தும் விதமாக தட்ச பிரஜாபதி பேசி வந்தார். தாட்சாயணி தேவியை கவர்ந்த சிவபெருமான் தான் வாழும் இடமான கைலாய மலைக்கு அழைத்து சென்றார். அங்கு சிவபெருமானுக்கும் தாட்சாயணி தேவிக்கும் சிவபெருமானின் வாழ்விடத்தில் திருமணம் நடைபெற்றது. சிவனுக்கும் தாட்சாயணி தேவிக்கும் திருமணம் நிகழும் அந்த கண்கொள்ளா காட்சியை பிரம்மாவும் விஷ்ணுவும் தன் மனைவிகளுடன் வந்து தரிசித்து சென்றனர். இவ்வேளையில் யாருடைய அறிவுரைகளாலும் சாந்தி அடையாத தட்சன் திருமாலை வணங்கி தன் மனக்குறையை கூறி வேண்டிக் கொண்டிருந்தார். அங்கு திருமால் உதயமாகி தட்ச பிரஜாபதிக்கு காட்சியளித்தார். திருமாலை கண்ட தட்சன் எழுந்து பணிந்து நின்றார். பின் திருமால் உன் மனக்கவலையை யான் அறிவேன் என்று கூறினார். அதற்கு தட்ச பிரஜாபதி அனைத்தையும் உணர்ந்த பரம்பொருளே, அந்த பித்தான சிவபெருமான் என் மகளை கவர்ந்தபோது நீங்கள் அங்கு தோன்றி உங்களின் பக்தனுக்கு ஏற்படும் துன்பத்தை தடுத்திருக்கலாம் என்று கூறி திருமாலிடம் முறையிட்டார். காக்கும் கடவுளான திருமால் தாட்சாயிணியின் பிறப்பை பற்றி நீர் அறிவீர் என அறிவோம் என்று தட்ச பிரஜாபதியிடம் கூறினார். உண்மையை அறிந்த நீர் அதை நடக்கா வண்ணம் இருக்க எவ்வளவு முயன்றாலும் அது முடியாது. பரம்பொருளான என்னாலும் உண்மைக்கு மாறாக எதுவும் செய்ய இயலாது. உன் தந்தையான பிரம்மதேவரின் அறிவுரைகளை ஏற்காமல் நீர் இழைத்த பிழையாலே இந்நிகழ்வானது அரங்கேறியது. ஆணவம் இன்றி உன் மகளான தாட்சாயணி தேவியை சிவபெருமானுக்கு மணம் முடித்து கொடுத்திருந்தால் இந்நிகழ்வானது அரங்கேறாமல் இருந்திருக்கும் என கூறினார். தான் அன்புடனும் பக்தியுடனும் வணங்கும் திருமாலிடமிருந்து உதிர்ந்த வார்த்தைகளால் எதையும் அவமோதித்து பேச இயலாமல் அமைதியாக நின்றார் பிரஜாபதியான தட்சன். தாட்சாயணி தேவியை கொல்ல சென்ற அசுர வீரர்கள் தோல்வியுடன் வந்ததைக் கண்ட தாரகாசுரன் சினம் கொண்டு அவர்களை அழித்தான். தன்னுடைய அழிவு காலம் நெருங்கிவிட்டது என்று அஞ்சி நின்றான்.
இதற்கு தீர்வு கூற தம் குருவான சுக்கிராச்சாரியாரை காண விரைந்தான் தாரகாசுரன். சிவபெருமானையும் தாட்சாயணி தேவியையும் திருமணக் கோலத்தில் கண்டவர்கள் தம் பிறவி பலனை அடைந்ததாக எண்ணினார்கள். மூவுலகத்தில் உள்ள தேவர்கள் கைலாய மலையில் திருமணக் கோலத்தில் இருக்கும் சிவபெருமானை காண விரைந்தனர். திருமால் அருளிய அறிவுரைகளால் தான் செய்த பிழையை அறிந்தாலும் ஆணவத்தால் அதை உணர மறுத்தான் பிரஜாபதியான தட்சன். தவம் மேற்கொண்டிருந்த தனது குருவான சுக்கிராச்சாரியாரை கண்டு பணிந்து நின்றான் தாரகாசுரன். தாரகாசுரனின் மனக்குழப்பத்தை அறிந்த சுக்கிராச்சாரியார் நீர்கொண்ட மனக்கவலையை அறிவேன் என்றும் நம் இனம் செழிப்புற வேண்டி இந்த தவநிலையை மேற்கொண்டு உள்ளேன் என்றும் தன் தவம் நிறைவேறும் வரை அமைதியுடன் இருக்குமாறு கூறி பின் மீண்டும் தன் தவத்தை மேற்கொண்டார். தனது குருவான சுக்கிராச்சாரியாரிடம் ஏதேனும் உபாயம் கிடைக்கும் என எதிர்பார்த்த தாரகாசுரனுக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியது. இனியும் ஏதாவது செய்யவில்லை எனில் தன் அழிவு நிச்சயம் நேரிடும் என தாரகாசுரன் அஞ்சினான். நாட்கள் கடந்தோடின. தன் அன்பு மகளான தாட்சாயணி தேவியின் பிரிவை தட்சன் உணர்ந்தார். செல்ல மகள் ஓடி விளையாடிய இடங்கள் மற்றும் தன்னுடன் உரையாடி கல்வி கற்ற இடங்கள் யாவும் தாட்சாயணி பற்றிய நினைவுகளை தட்சனுக்கு அதிகப்படுத்தின. தாட்சாயணி தேவி தன் தந்தையின் சம்மதம் இல்லாமல் தன்னுடைய திருமணம் நிகழ்ந்ததால் தன் மீது தந்தை மிகுந்த கோபத்தில் இருப்பார் என்றும் தன்னை காண வரமாட்டார் என்றும் எண்ணினார். தான் விரும்பிய வாழ்க்கை அமைந்தாலும் தன் பெற்றோர்களின் ஆசிர்வாதம் இன்றி தன் திருமணம் நிகழ்ந்ததை எண்ணி மனம் வருந்தினார். தன் மனைவியான தாட்சாயணியின் மன வருத்தத்தை அறிந்த சிவபெருமான தேவியின் மனம் மீண்டும் வருத்தப்படாதவாறு நடந்து கொண்டார். அமைதியாக இருந்த கைலாயமலையில் பாடல்கள் பாடிய வண்ணம் இருந்தன. எம்பெருமானின் இச்செய்கையால் தான் மனதில் அடைந்த கவலையை முழுவதும் மறக்க முடியாத பட்சத்திலும் தான் விருப்பப்பட்டு மணமுடித்த கணவர் முன்னிலையில் மகிழ்வாக இருப்பதாக புன்முறுவலுடன் காட்சியளித்தார் தாட்சாயணி தேவி. புன்முறுவலுடன் காட்சியளித்த தேவியைக் கண்ட எம்பெருமானான சிவபெருமான், தேவியே, இனி நாம் சம்பந்தப்பட்ட முடிவுகள் எதுவாயினும் சரியோ தவறோ அதை நீரே முடிவு செய்வாயாக எனக் கூறினார். சிவனின் அன்பு மிகுதியால் கூறிய இவ்வார்த்தைகளைக் கேட்டு அதிர்ச்சியுற்ற தாட்சாயணி தேவி, இது உசித்தம் அல்ல என்றும் என்னால் சரியான முடிவுகள் எடுக்க முடியாத பட்சத்தில் பிழைகள் ஏதோ உருவாகக்கூடும் என அஞ்சினார்.
சிவபெருமானோ என்னில் பாதியான நீர் சரியான முடிவை மட்டுமே எடுக்கக்கூடும் என்றும் கூறினார். ஆனால் இனிவரும் காலங்களில் என் பொருட்டு முடிவுகளை நீரே எடுக்க வேண்டும் என்று திடமாக கூறினார். சாராயணி தேவி வாக்குறுதி அளித்தார். தாரகாசுரன் ஒன்றிணைந்த சிவபெருமானையும் தாட்சாயணி தேவியையும் பிரிக்க ஏதேனும் வழியுண்டா என சிந்தனையில் ஆழ்ந்தான். ஏனெனில் தாட்சாயணி தேவி இருப்பது எம்பெருமான் வாழும் இடத்தில், அவ்விடத்திற்கு அவரின் அனுமதியின்றி சென்றால் கண்டிப்பாக தோல்வியே உண்டாகும் என எண்ணினான். தாட்சாயணியின் பிரிவை தாங்க முடியாமல் கைலாயத்தில் உள்ள தன் மகளை பிரஜாபதியான தட்சன் காண சென்றார். தன் மகள் மீது கொண்ட அன்பால் செருக்கினை மறந்தார். ஆனால் பரம்பொருளான சிவபெருமான் என் மருமகன் என ஆணவம் உண்டாற்று. இனி எம்பெருமானும் என் பேச்சைக் கேட்பார் என எண்ணினார். தன் தந்தை கைலாய மலைக்கு வரப்போகிறார் என்பதை அறிந்த தாட்சாயணி தேவி அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. தன் தந்தையின் வருகையை அறிந்து அவரின் விருப்பம் போல் கைலாய மலையில் தன் கணவனான எம்பெருமானின் ஆதரவால் சில மாற்றங்களை செய்தார். தந்தையின் வருகையால் மிகவும் மகிழ்ச்சியடைந்த தாட்சாயணி தேவி தந்தையின் காலில் விழுந்து பணிந்து ஆசிர்வாதம் பெற்றார். ஆனால் எம்பெருமானான சிவபெருமான் அவர் அமர்ந்த இருக்கையில் இருந்து எழாமல் இருக்கும் இடத்திலிருந்தே அவரின் வருகையை வரவேற்றார். இதனைக் கண்ட பிரஜாபதியான தட்சன் மிகுந்த சினம் கொண்டார். ஆனால் அதை வெளிக்காட்டாமல் அவரின் மனதிலே வைத்திருந்தார். நீண்ட நாட்கள் கழித்து தன் மகளைக் கண்டதால் அவள் செய்த தவறினை மறந்து ஏற்றுக்கொண்டார். பின் தன் மருமகனான எம்பெருமானிடம் தனக்கு ஒரு உபாயம் செய்ய வேண்டி பிரஜாபதியான தட்சன் சிவனிடம் நின்றார். என்ன வேண்டும் என்று சொல்லுங்கள் என எம்பெருமான் வினவினார். அதற்கு பிரஜாபதியான தட்சன், என் மகளின் பிரிவை என்னால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை. எனவே என் மகளும் என் மருமகனான நீங்களும் என் இல்லத்திலே தங்க வேண்டும் என வேண்டினார். இதைக் கேட்டதும் அவருடன் வந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். உலகிற்கு பரம்பொருளான சிவனை தன் இல்ல மருமகனாக அழைத்தது நன்றன்று என அங்கு தட்சனுடன் வந்த அனைவரும் எண்ணினார்கள். தன் தந்தை தன் மருமகனிடம் இவ்விதம் கேட்டதைப் பார்த்து தாட்சாயணி தேவி அதிர்ந்தார். மேலும் தன் கணவர் இவருக்கு எவ்விதம் பதில் உரைப்பார் என்றும் அந்த பதிலால் தான் சினம் கொள்ளாமல் அமைதி காக்க வேண்டும் எனவும் தாட்சாயணி தேவி எண்ணினாள். பிரஜாபதியான தட்சன் கேட்டதில் எவ்விதமான சினமுமின்றி அமைதியுடன், பிரஜாபதியே, தாங்கள் வேண்டிய கேள்விக்கான பதிலை என் மனைவியான தாட்சாயணி தேவி கூறுவார் என்று சிவபெருமான் கூறினார். இனி தன் மனைவி எடுக்கும் அனைத்து முடிவுகளுக்கும் நான் மனப்பூர்வமாக சம்மதிப்பேன் என்று கூறினார்.
சிவனின் இந்த பதிலை சற்றும் எதிர்பாராத தாட்சாயணி தேவி மீண்டும் அதிர்ச்சியில் உறைந்தார். சிவன் உரைத்த வாக்குறுதி நினைவுக்கு வர என்ன சொல்வது என்று புரியாமல் நின்றார். ஏனெனில் ஒரு புறம் தன்னை ஈன்றெடுத்த தந்தை, மறுமுனையில் தன்னை கரம் பிடித்த கணவன். தாம் சொல்லும் முடிவால் யாராவது ஒருவரின் மனம் கண்டிப்பாக புண்படும் என்பதை அறிந்த தாட்சாயணி தன் முடிவை சொல்ல ஆயத்தமானார். பிரஜாபதியான தட்சன் தன் மருமகனான சிவன் தன் மனைவியான தாட்சாயணி தேவியின் முடிவுக்கு உட்பட்டு நடப்பேன் என்று கூறியதில் மகிழ்ந்தார். ஏனெனில் தான் பெற்ற மகள் ஒருபோதும் தன் பேச்சை மீறமாட்டாள். எனவே எம்பெருமானான சிவபெருமானும் என்னுடைய பேச்சிற்கு கட்டுப்பட்டு நடப்பார் என மனதில் செருக்கு கொண்டார். ஆனால் அங்கு நிகழ்ந்ததோ வேறு. தாட்சாயணி தேவி தன்னுடைய கணவர் கைலாய மலையிலேதான் இருப்பார் என்று திடமாக கூறினார். இதை சற்றும் எதிர்பாராத பிரஜாபதியான தட்சன் திகைப்புற்று நின்றார். இந்நிலையில் பிரம்மதேவர் அனைத்து தேவதேவியர்களையும் அழைத்து ஒரு வேள்வி நடத்த ஏற்பாடு செய்தார். அந்த வேள்விக்கு சிவபெருமான் மற்றும் திருமாலும் அழைக்கப்பட்டனர். பிரம்மதேவரின் மகனான பிரஜாபதியும் கலந்து கொள்ள அழைப்புகள் விடுக்கப்பட்டன. இந்த செய்தியை தன் ஒற்றர்கள் மூலம் தாரகாசுரன் அறிந்தார். இன்றுதான் எதிர்பார்த்த தருணம் வந்துவிட்டது என்று கூறி மகிழ்ந்தார். பின் தன் படையில் உள்ள வீரர்களில் எளிதில் ஒருவரின் உருவத்தைப் போல் மாறக்கூடியவர்களை அனுப்பி சிவபெருமானையும் தாட்சாயணி தேவியையும் தனித்தனியே பிரித்து தகுந்த நேரத்தில் தனிமையில் இருக்கும் தாட்சாயணி தேவியை கொல்ல ஆணை பிறப்பித்தார். கைலாய மலையிலிருந்து சிவனும் தாட்சாயணி தேவியும் வெளிவரும் தருணத்திற்கு அசுரர்கள் காத்திருந்தனர். அவர்கள் எதிர்பார்த்த தருணமும் வந்தது. சிவனும் தாட்சாயணி தேவியும் தனிமையாக வனத்தில் இருந்த நேரத்தில் சிவனுக்கு பிடித்தவரான நந்தி வலியுடன் இருப்பது போன்ற குரல் தூரத்தில் கேட்டது. இதைக் கேட்டதும் தாட்சாயணி தேவி தன் கணவரான சிவபெருமானிடம் நந்திக்கு ஏற்பட்டுள்ள துயரத்தை போக்குமாறு கூறினார். ஆனால் சிவபெருமான் நந்திக்கு ஒன்றும் ஆகாது தேவி என ஆறுதல் கூறினார். மீண்டும் மீண்டும் அந்த வலியுடன் வந்த குரலை கேட்டு தேவி பயந்து நந்திக்கு ஏதோ ஆபத்து என எண்ணி சிவபெருமானை அனுப்பினார். இங்கு நடக்கப் போவதை உணர்ந்த சிவபெருமானும் தேவியின் கூற்றுக்கு இணங்கி அவரும் நந்தியின் குரல் வந்த திசையை நோக்கி சென்றார். சிவபெருமான் மறைந்த அந்த நொடியில் சிவபெருமான் போல் உருவம் தரித்து அங்கு அசுரன் உதயமானான். சிவபெருமானை கண்டபோது எம்பெருமானே, நந்திக்கு என்ன ஆயிற்று என்று வினவி அசுரனின் அருகில் சென்றார்.
தாட்சாயினி தேவி அசுரனின் அருகில் செல்லும்போது சிவபெருமான் உதயமானார். ஒரே இடத்தில் இரண்டு சிவபெருமானை கண்ட தாட்சாயினி தேவி திகைப்புடன் காணப்பட்டார். இரண்டு சிவபெருமானில் சிவபெருமான், தேவி, நான் யார் என்று நீர் அறியவில்லையா எனக் கூறினார். சிவலிங்கம் குறிப்பிடுவது எது? சிவலிங்கம் ஸ்ரீ சிவ லிங்கம். இங்கு சிவ என்பது பரம்பொருளான சிவனையும், லிங்கம் என்பது குறியீடு அல்லது அடையாளம் என்று பொருள். அதாவது சிவலிங்கம் என்பது சிவபெருமானின் அடையாளம் என்று பொருள். லிங்கம் உணர்த்தும் பொருள் யாது? லிங்கம் என்பதன் பொருள் அருவுருவம் ஆகும். அருவுருவம் என்பது அருவம் உருவமாகும். அருவம் என்பது கண்களுக்கு புலப்படாத உணரக்கூடியவை ஆகும். உருவம் என்பது கண்களுக்கு புலப்படக்கூடியவையாகும். மானிடர்கள் மட்டும் உயிர்கள் அல்லாமல் இவ்வுலகில் உள்ள எல்லா உயிர்களிலும் இறைவன் இருக்கிறான் என்பதை குறிக்கிறது. கண்களுக்கு புலப்படும் உயிரினங்களில் மட்டுமல்லாமல் அவ்வுயிரினங்களில் அருவமாக இருக்கும் பொருட்களுக்குள் இறைவன் இருக்கிறான் என்பதை உணர்த்துகிறது. எல்லா உயிரினங்களின் உருவங்களையும் அவ்வுயிர்களில் உள்ள அருவத்தையும் ஒன்றிணைத்து வணங்கி வழிபாடு செய்வதே லிங்க வழிபாடாகும். இருவரின் பேச்சுகளால் குழம்பிய தாட்சாயினி தேவி, யார் என் கணவர் என்று நானே அறிகிறேன் என்று கூறி வலது புறமாக இருக்கும் அசுரனின் அருகில் சென்றார். சிவபெருமானின் கண்களை மட்டும்தான் கண்டார். அந்த கண்ணில் வெறியும் கோபமும் இருந்ததை உணர்ந்த தாட்சாயினி தேவி இடதுபுறமாக இருக்கும் சிவபெருமானை நோக்கி நகர்ந்தார். இடதுபுறத்தில் இருந்த சிவபெருமானின் கண்களை கண்டார். அதில் அன்பும் உயிர்கள் மீது உள்ள கருணையும் மட்டுமே தென்பட்டன. இவரே என் கணவர் என அணைத்துக் கொண்டார் தாட்சாயினி தேவி. வலதுபுறத்தில் இருந்த போலியாக உருவம் கொண்ட சிவபெருமான் வடிவத்தில் இருந்த அசுரன் தன் சுய உருவத்தை எடுத்தான். தேவியே, உன்னை கொல்லவே யான் இங்கு அனுப்பப்பட்டவன். இம்முறை எவ்வித பிழையும் இன்றி நான் உன்னை கொன்றே தீருவேன் என்று கூறினான். இந்த முறை எவ்வித பிழையுமின்றி நான் உன்னை கொன்றே தீருவேன் என்று அசுரன் தாட்சாயினி தேவியிடம் கூறினான். தன் முன்னிற்பது யாரென்று அறிந்தும் அவ்விதம் கூறியதைக் கண்டு எவ்வித சினமும் இன்றி அமைதியுடன் எல்லாம் உணர்ந்தவரான சிவபெருமான் நின்றார். அணையும் விளக்கு எப்போதும் பிரகாசமாக எரியும் என்பதை உணர்ந்தவர் அவர். இந்த அசுரன் முன்பு செய்த தவறை இழைக்காமல் இம்முறை தோல்வியின்றி வெற்றி பெற வேண்டும் என்று தேவியின் அருகில் செல்ல முயன்றான்.
நிற்பது சிவபெருமான் அருகில். அதனால் அவனது முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைந்தது. இருப்பினும் முயற்சியை கைவிடாமல் சிவனிடமிருந்து தேவியை பிரிக்க முயற்சி செய்தான். ஆனால் அவன் எடுத்த அனைத்து முயற்சிகளிலும் தோல்வியடைந்தான். இறுதியில் அசுரனின் செயல்பாடுகளால் சினம் அதிகரித்த சிவன் சூலாயுதம் வாளாக மாற்றி அவ்வாளைக் கொண்டு அசுரனின் தலையை வெட்டினார். கருணை ரூபமாக இருந்த சிவனை கோப ரூபத்தில் கண்ட தாட்சாயினி தேவி திகைப்புற்று நின்றார். சினம் தணிந்த சிவபெருமான் அந்த அசுரனால் ஏற்பட்ட உதிரக்கரை நீக்கி மீண்டும் தன்னுடைய பழைய உருவமான கருணை உருவிற்கு மாறினார். அரக்கனால் ஏற்பட்ட இடர்பாடுகளை களைந்து இருவரும் வனத்தில் உலாவிக் கொண்டிருந்தனர். இருவருக்கும் இடையே உள்ள உறவானது உறுதியாக ஆரம்பித்தது. இருவரும் தங்களுக்குள் மனம் விட்டு பேசி இருவருக்கும் இடையே உள்ள அன்பை மென்மேலும் அதிகப்படுத்தினர். இவ்வேளையில் பிரம்மதேவர் தேவர்களின் நலன்களை கருத்தில் கொண்டு ஒரு மாபெரும் வேள்வி நடத்த ஏற்பாடு செய்தார். அந்த வேள்வியில் பரம்பொருளான சிவனும் தாட்சாயினி தேவியும் அரியும் லட்சுமியும் கலந்து கொள்ள அழைப்புகள் விடுக்கப்பட்டன. தேவலோகத்தில் உள்ள அனைத்து தேவர்களும் கலந்து கொள்ளும் வகையிலும் ரிஷிகளும் உடன் இருந்து வேள்விகளை நடத்தும் பொறுப்பில் இருந்தனர். கருணைக் கடவுளான சிவபெருமான் தனது மனைவியான தாட்சாயினி தேவியுடன் அந்த வேள்வி நடக்கும் இடத்திற்கு சென்றனர். இதேபோன்று காக்கும் கடவுளான விஷ்ணுவும் தம் மனைவியான லட்சுமி தேவியுடன் கலந்து கொண்டார். மும்மூர்த்திகளான சிவன், விஷ்ணு மற்றும் பிரம்மா மூவரும் தங்கள் இல்லத்தாள்களான தாட்சாயினி, லட்சுமி மற்றும் சரஸ்வதி தேவி ஆகியோருடன் அங்கு கூடியிருந்த அனைத்து தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் காட்சியளித்தனர். மும்மூர்த்திகளையும் அவர்களின் மனைவிகளுடன் காண தங்களின் இரு கண்கள் போதாது என்றும் தேவர்களாகிய நாங்கள் தோன்றியதற்கான முழு பலன்களையும் கண்டதாக அங்கு கூடியிருந்தவர்கள் எண்ணினார்கள். ஆனால் இந்த பிரபஞ்சமே கண்கூட காண வேண்டிய இந்த அற்புதமான காட்சியை ஒரு அற்புதமான வினைக்காக யாவருக்கும் கிடைக்காமல் போகக்கூடிய சூழ்நிலை உண்டாகும் என்பது அங்கு கூடியிருந்த யாவரும் அறிந்ததே. இவர்களைத் தொடர்ந்து பிரஜாபதியான தட்சனும் அவரது மனைவியான பிரசுதியுடன் வருகை தந்தனர். இவர்களின் வருகையை அறிந்து அனைத்து தேவர்களும் எழுந்து நின்று இவர்களுக்கு உரிய மரியாதையை செலுத்தினார்கள். தாட்சாயினி தேவி தன் அம்மாவை கண்டதும் அவருடன் உரையாட சிவனை தனித்து தன் அம்மாவை காண சென்றார்கள். பின் பிரஜாபதியான தட்சன்தான் எந்நேரமும் வணங்கும் திருமாலை பணிவுடன் வணங்கினார். ஆனால் தம் மருமகனான எம்பெருமான் தன்னுடைய வருகையை அறிந்தும் எழாமல் இருப்பதைக் கண்ட தட்சன் சினம் கொண்டதோடுவும் அவருடன் பேச முயற்சி செய்கையில் அவருக்கு ஆசீர்வாதம் அளிக்கும் நிலையில் சிவபெருமான் நின்றதோடு அவருக்கு ஆசியும் அருளினார்.
இதைக் கண்டு முக்காலம் உணர்ந்த நாரதர், பிரஜாபதியான தட்சனே உங்களை உங்கள் மருமகன் ஆசீர்வதிப்பதா என்று கூறியதும் மட்டுமல்லாமல் உங்களின் பெருமைகளை சிவபெருமான் அறியவில்லையோ என்று கூறினார். இந்நிலையில் தான் அனுப்பிய வீரன் மடிந்த செய்தியை அறிந்த தாரகாசுரன் இனி என்ன செய்வது என்று குழம்பி நின்றான். மேலும் இவர்களின் அன்பு மிகுதியால் தன்னை கொல்லக்கூடிய சக்தியுடைய பிள்ளை பிறந்து விடுவானோ என்று எண்ணத் தொடங்கினான். பிரம்மலோகத்தில் இதுவரை பொறுமை காத்த தட்சன் நாரதரின் பேச்சுகளால் பொறுமை இழந்து சிவபெருமானை நோக்கி, பித்தனே, யார் யாரை ஆசீர்வாதம் செய்வது? என்னைப் பற்றி உமக்குத் தெரியாதோ என்று கோபத்துடன் அங்கு உரைக்க ஆரம்பித்தார். நான் என்ன பாலகன் என்று நினைத்தாயோ பித்தனே? நான் யார் தெரியுமா என்று நீர் அறிவீரோ? நான் தான் இந்த சிருஷ்டியில் உதித்த அனைத்து பிரஜைகளின் அதிபதி பிரஜாபதி என்று கூறினார். என்னை நீர் ஆசிர்வாதம் செய்வதா என்றும் இந்த உலகில் ஆசிகள் கூற சில நெறிமுறைகளை வகுத்தவன் நான் என்று இருமாப்புடன் கூறினார் தட்சன். இவரின் வாதத்தின் சத்தத்தால் தன் தாயிடம் உரையாடிக் கொண்டிருந்த தாட்சாயணி தேவி என்னவென்று புரியாமல் தன் பதியான சிவபெருமானின் அருகில் வந்தார். மேலும் அங்கு கூடியிருந்தவர்களுக்கு தட்சனின் பேச்சுக்களால் இங்கு என்ன அனர்த்தம் உண்டாகுமோ என ஐயம் கொண்டனர்.